கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். மஹ்ரீபுக்கு பிறகு வழமையாகவே தினமும் நீங்கள் இந்த சூறாவை ஓதிவாங்க. மஹ்ரீபுடைய நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூரியன் அஸ்தமனமானதுக்கு பிறகு வரக்கூடிய நேரமாக இருக்குது. நம்மளுடைய ஒரு நாளுடைய நிலையே மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. கரெக்டாக மஹ்ரீபுக்கு பின்னாடி இருந்து நமக்கு இருட்டு அப்படிங்கிறது ஆரம்பிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் முசீபத்தானதெல்லாம் இருக்குது. அதனால தான் சொல்லுவாங்க, மஹ்ரீபுடைய நேரத்தில் குழந்தைகளையெல்லாம் வெளியே விடாதீங்க, அந்த நேரத்தில் தூங்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களே நமக்கு சொல்லியிருப்பாங்க. முசீபத்துகளும் வந்து அண்டக்கூடிய நேரமாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த நேரத்தில் நமக்கு மலக்குமார்களும் வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால அந்த நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்டு நீங்கள் வந்து அமல்கள் செய்யும் போது அந்த அமல்களுடைய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதில் ஒவ்வொரு மஹ்ரீபுக்கு பிறகுமே தினமுமே எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா மஹ்ரீபுக்கு பிறகு இந்த ஒரு சூறாவை ஓதிவாங்க. இதை ஓதி வருவதனால ஏராளமான பலன்கள் இருக்குது. அதனால நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லதை கொடுக்கக்கூடியதாகவும், இன்னும் ஓதக்கூடிய நமக்கும் நம்ம வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பரக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த சூறா இருக்குது. நம்மளுடைய துவாக்கள் எல்லாமே கபுலாக்கக்கூடியதாகவும் இந்த சூறா இருக்குது. அந்த சூறா தான் சூரா அல் ஜல்ஜலா. அதாவது இதா ஜுல்ஜுலத்துல் அருளுன்னு வருமே அந்த சூறா தான். இதனுடைய அர்த்தத்தை கேட்டாவே உங்களுக்கு புரியும் அல்லாஹ் எவ்வளோ மகிமையான விஷயங்களை இதில் இறக்கி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. இந்த சூறால வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான், முதல்ல இது வந்து எப்போ நடக்கக்கூடியதுன்னா கரெக்டாக வந்து உலகமெல்லாம் அழிஞ்சதுக்கு பிறகு மறுமைக்காக மனிதன் எழுப்பப்படும் போது என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடிய நிகழ்வை அல்லாஹ் சுருக்கி இந்த சூறால வச்சுருக்கான். வெறும் ஒரு அஞ்சாறு வசனங்கள் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்ட்டு பூமி வந்து உழுக்கப்படும். அதாவது பூமி வந்து என்ன ஆகும், ஃபுல்லாக உலுக்கி உழுக்கும் போது என்ன ஆகும், இப்போ நம்ம உழுக்கிறோம் குளுக்கிறோம்னா என்ன ஆகும்னா கீழே இருக்கிறது மேலே வரும். அந்த மாதிரி பூமி உழுக்கப்படும் போது என்ன ஆகும்னா அடியில் இருக்கக்கூடிய மனிதன் இருக்கானே, புதைக்கப்பட்ட மனிதன், அந்த புதைக்கப்பட்ட மனிதர்கள் எல்லாருமே யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ எல்லாருமே வந்து இறந்ததுக்கு பிறகுதான் பூமியிலேருந்து நம்ம எழுப்பப்படுவோம். அப்போ எல்லா மனிதர்களுமே உழுக்கப்பட்டு பூமி என்ன ஆகும்னா பிளந்து போகும். பிளந்து போனதுக்கப்புறம் அந்த மனிதன் எந்திரிப்பான், மண்ணுக்கடியிலிருந்து எந்திரிப்பான். எந்திரிச்சு நின்று பார்ப்பான். நின்று பார்த்தா அவனுக்கு ஒன்றுமே புரியாது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, ஏன் இப்படி ஆயிருக்குது, ஏன் எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம், நம்ம எங்கே இருந்தோம், எதுவுமே தெரியாது. அந்த மனிதன் ஆச்சரியமாக கேட்பானாமா, என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கேட்கும் போது அல்லாஹூ அந்த பூமிக்கு என்ன பண்ணியிருக்கான், வகி அறிவித்திருக்கான், என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை சொல்ல சொல்லி. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா காட்டப்படும், நம்ம என்னென்ன நல்லதெல்லாம் இந்த உலகத்தில் செஞ்சோமோ அத்தனை நல்லதையும் அல்லாஹ் நமக்கு காட்டுவான். அதே மாதிரி நம்ம என்னென்ன கெட்டதெல்லாம் இந்த உலகத்தில் வாழும் போது செஞ்சோமோ அந்த அத்தனை கெட்டதும் நமக்காக காட்டப்படும். அப்போ பூமி உலுக்கப்பட்டு பூமிக்கடியில் பல ஆயிரம் ஆண்டுகளாக தூங்கி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகம் ஆரம்பித்ததிலிருந்து உலகம் முடிகிற வரையும் வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் ஆரம்பித்து கடைசி மனிதர் வரையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு அவர்கள் ஆச்சரியம் அடைவாங்க. அந்த உலுக்கப்படக்கூடிய பூமியை பார்த்து ஏன் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னே புரியாமல் அவர்கள் நின்றுட்டு இருக்கும்போது அவர்களுக்கு அல்லாஹ் வந்து வஹியின் மூலமாக அறிவித்ததை காண்பிக்கப்படும். அப்போ அவங்களுடைய நல்லது கெட்டதெல்லாம் காட்டப்பட்டு அந்த நல்லது யாரிடத்துல அதிகமாக இருக்கோ அந்த நல்லதுக்கான நற்கூலியை அவர்கள் அடைந்து கொள்வாங்க. அதே மாதிரி அந்த கெட்டது யாரிடத்துல அதிகமாக இருக்கோ சோதனையை அவர்கள் அடைந்து கொள்வார்கள்னு சொல்லிட்டு அல்லாஹு பூமியை பற்றியும் மறுமை நாள் வருவதையும் பற்றியும் இந்த உலகம் எந்த அளவுக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதை அல்லாஹ் சொல்லக்கூடியதாக இந்த ஒரு சின்ன சூறாவில் நிறைய ஒரு படிப்பினை வச்சிருக்கான். சிறுசாக வந்து அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்னு நினைவுபடுத்திருக்கான். ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல ஒரு மூணு விஷயத்தை மட்டுமே, மறுமை நாள் வர்றதை பற்றியான ஒரு மூணு விஷயத்தை மட்டுமே வந்து அல்லாஹ் சொல்லியிருக்கான். பூமி உலுக்கப்படும், நீங்கள் எந்திரிப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லது கெட்டது காட்டப்படும், நீங்கள் செய்தது, அதுக்கப்புறம் அதற்கான கூலி கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு அல்லாஹு இதை நீங்கள் நினைவுல வச்சுக்கோங்க. அந்த நாள் வந்து உங்களுக்கு பலனளிக்கணும் அப்படின்னா நீங்கள் நன்மையை கொண்டு தான் அந்த நாளில் பலனளிக்க முடியும். அதனால நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். இந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? மறுமை நாளுக்கு நற்கூலி சேரக்கூடிய நாள். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த உலகத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக அல்லாஹ் எச்சம் அச்சமூட்டி எச்சரிக்கிறான். நீங்கள் வந்து இந்த உலகத்துக்காகவே யோசிச்சு இந்த உலகத்துக்காகவே வாழ்ந்து இந்த உலகத்துக்காகவே எல்லாத்தையும் பின்பற்றினீங்கன்னா மறுமையில் அப்படி நம்ம எழுப்பப்படும் போது நீங்கள் அந்த இடத்துல என்ன பார்க்க முடியாதுன்னா நன்மையை பார்க்க முடியாது. நீங்கள் அந்த நல்லது பார்க்கலைன்னா எந்த ஒரு நன்மையும் உங்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்காது. அதனால உங்களுடைய பாவ கணக்கு தான் வந்து மிகுதமானதாக இருக்கும். அதனால வாழக்கூடிய காலத்திலேயே நீங்கள் வந்து நம்ம எழுப்பப்படுவோம் அப்படிங்கிறதை உணர்ந்து கொண்டு நற்செயலின் பக்கம் ஈடுபடுங்க. தீனுடைய விஷயத்தை பற்றி பிடித்து கொள்ளுங்க. களிமாவுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. களிமாவுடைய வாழ்க்கைன்னு என்ன தெரியுங்களா? அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்தையுமே நம்ம பின்பற்றுறது தான் களிமாவுடைய வாழ்க்கை. அல்லாஹுவை வணங்குறது மட்டும் களிமாவுடைய வாழ்க்கை ஆகாது, பின்பற்றணும். அதுதான் நம்ம செய்யறதில்ல. நிறைய பேர் வந்து பார்த்தா முஸ்லீம்கள்லேயே எந்த ஒரு கோட்பாடுகளுமே தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தேர்ந்தெடுத்துட்டாவே போதும் நமக்கு சொர்க்கம் உறுதின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹுவை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு கடைசியில சொர்க்கம் உறுதி. ஆனா அவங்க எப்படி வாழ்றாங்கிறத பொறுத்து தான் அல்லாஹ் வந்து அவர்களுக்கான நன்மை தீமையை எழுதுகிறான். அதை தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து செஞ்சிருக்கக்கூடிய நல்லதையும் பார்ப்பீங்க, நீங்க செஞ்ச கெட்டதையும் பார்ப்பீங்க. அதனால ஒவ்வொரு கெட்டது செய்யும் போதும் இந்த உலகத்துல அச்சத்தோடு இருங்க. ஒவ்வொரு நாளும் இதை நினைவு கூர்ந்துக்கிட்டே இருங்க. அப்படி நினைவு கூர்ந்து என்ன பண்ணும், உங்களை நீங்க திருத்தி மறுமைக்காக தயார்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய சூறானா அது இந்த சூறா தான். இதை நீங்கள் மஹ்ரீபுக்கு பின்னாடி தினமும் ஏழு முறை ஓதிவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவோ விதமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குமே இது வந்து நிறைய பரக்கத்துகளை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் நோய்க்காக வந்து வீடியோ கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து இன்னைக்கு ஒரு வாஜிஃபா போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு திக்ரு, ஒரு துவா, ஒரு ஆயத் மூன்றுமே நம்ம சொல்லியிருக்கோம்.
அதை ஓதினால் போதும், உங்களுக்கு நீண்ட நாளாக உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோயும் வலியும் பிரச்சனை கண் திருஷ்டி பொறாமை போட்டி அனைத்துமே தீர்ந்து நீங்கள் சுகமாக இருப்பீங்க. அதனுடைய லிங்க்கை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி அதை ஓதி நோய்க்கு நிவாரணம் பெற்றுக்கொள்ளுங்க. அதை தினமும் ஓதியும் வாங்க.